கல்லில் ஒலி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லில் மண் பறித்த நிலைத்த பொருளாகி மெல்லிதழால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல் சுவையூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துழியில் என்னை கூட செந்தமிழில் பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி இந்த பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம்பெயர்ந்த நறுந்தமிழே, உன்னையும் வணங்கி இந்த அவையும் வணங்கி நான் பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு தமிழ் மொழியை போ இனியது எங்கு காணோம். இந்த உலகில் உள்ள எல்லா மொழிகளும் சிறந்த மொழியே, ஆனால் என் தாய்மொழியான தமிழ் மொழி மட்டும்தான் இனியதான மொழியே. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், கேளுங்கள். நாம் தினமும் கடந்து செல்லும் சாதாரணமான இரண்டு வார்த்தைகள், சிறிய பெரிய. சிறிய என்ற வார்த்தையில் நாம் பெரியரியை பயன்படுத்துகிறோம், பெரிய என்ற வார்த்தையில் நாம் சிறியரியை பயன்படுத்துகிறோம். எப்பேற்பட்ட பெரிய மனிதனானாலும் அவருக்கு சிறிய மனதிருக்கும், எப்பேற்பட்ட சிறிய மனிதனானாலும் அவருக்கு பெரிய மனதிருக்கும். இது போல்தான் நாம் தினமும் கடந்து செல்லும் சாதாரணமான வார்த்தைகளில் கூட வாழ்க்கை தத்துவத்தை ஒளித்து வைத்திருக்கும் மொழியானது தமிழ் மொழியே ஆகும். தமிழ் மொழி இனியதான மொழி என்று சொல்லுவதற்கு ஒரே புலவரின் இரண்டு பாடல்கள். அது வேறு யாரும் இல்லை, நம் கவி காளமேக புலவர் தான். தகர வரிசையில் உள்ள வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்தியே ஒரு பாடலை அமைக்க முடியும் என்றால் அது நம் தமிழ் மொழியில் மட்டும்தான் முடியும். காக்கைக்கு காக்கா கூக்கை, கூக்கைக்கு காக்கா காக்கை, கோக்கு காக்கைக்கு கொக்கொக்க, கை கைக்கு காக்கைக்கு கை கை காக்கா. இதே போல் தகர வரிசையில் ஒன்று, தத்தி தாதூதி தாதூதி தத்தூதி துத்தி துதைதி துதிதத்த தாதூதி தித்தித்த தித்தித்த தாதுது தித்தித்த தித்தாதோ தித்தித்த தாது. இது மட்டுமில்ல, கம்பராமாயணத்தில் கும்பகர்ணனை எழுப்பும் பொழுது உலக்கையை கொண்டு நங்கு நங்கு என்று இடித்து எழுப்புவார்கள். அந்த ஒலியை கூட பாடலில் கொண்டு வர முடியும் என்றால் அது நம் தமிழ் மொழியில் மட்டும்தான் முடியும். உறங்குகின்ற கும்பகர்ண உங்க மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதே, இன்று கான் எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போல வில் பிடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். தமிழை பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றால் அது உதவும் நாட்டுக்காக, ஆறறிவு கொன்றது எதற்காக, ஆராய்ந்து பார்க்கணும் அதற்காக, பிற உயிர் பேணுவோம் பரிவாக, பெருமைகள் புரிவோம் பெரிதாக. தமிழை பத்தி பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது வரமாக, பயன்படுத்தினேன் சரியாக. வணங்கி தமிழரின் அறம், வணங்குவது என் இரு கரம். விடை பெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி, வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி, இந்த உலகம் உள்ள நாள் வரைக்கும் என் தாய்மொழியான தமிழ் மொழியின் புகழ் மணக்கும். நன்றி, வணக்கம்.